முதலாவது தேசிய கைத்தறி தின விழா நிகழ்ச்சியை நடத்த சென்னையில் இடம் தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியின் மூலம் தலைநகர் டெல்லியே இடம்பெயர்ந்துள்ளதாகவும் பிரதமர் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா அரங்கில் நடைபெற்ற தேசிய கைத்தறி தின விழாவில் உரையாற்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, முதலாவது தேசிய கைத்தறி தின விழாவை நடத்த சென்னையில் இடம் தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த விழாவின் மூலம் இந்தியாவின் தலைநகரை சென்னைக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவித்த பிரதமர், கலைநயமிக்கவும் தரம் மிகுந்த கைத்தறி ஆடைகளை தயாரிப்பதில் தமிழகத்தில் உள்ள காஞ்சிபுரம் உள்பட நாடு முழுவதும் பல்வேறு நகரங்கள் சர்வதேச அளவில் புகழ்பெற்று விளங்குவதாக தெரிவித்தார். அன்றாட வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தும் துணிகளில் பெருமளவில் கைத்தறி ஆடைகளை பயன்படுத்தினால் நெசவாளர்கள் ஊக்கமடைவார்கள் என்றும், திருவிழா பண்டிகை காலங்களில் பெண்கள் அதிக அளவில் கைத்தறி ஆடைகளை அணிவதைப் போல இளம் தலைமுறையினரும் இந்த முறையை பிரபலப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் பாரம்பரிய கைத்தறி ஆடைகள் தேசத்தின் அடையாளமாக திகழ்வதை சர்வதேச அளவில் ஆடை அலங்காரத்தின் மைய புள்ளியமாக மாற்ற நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும் பிரதமர் வேண்டுகோள் விடுத்தார். கைத்தறி குழுமத்திற்கு வழங்கப்படும் நிதி உதவி இரண்டு கோடி ரூபாயாக உயர்த்தப்படுவதாக தெரிவித்த பிரதமர், நெசவாளர்களுக்கு வழங்கப்படும் நிதி உதவி அனைத்தும் அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்றும், முத்ரா வங்கி மூலம் நெசவாளர்களுக்கு கடன் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் கைத்தறி தொழிலில் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நெசவாளர்களின் வேலை நேரத்தை குறைத்து வருவாயை பெருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார்.